ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வந்து புதுசாக இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னே தெரியாமல் நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருக்கீங்க. அந்த குழப்பத்திற்கான ஒரு தீர்வு காண்பதற்கு தான் இந்த வீடியோ. அதே சமயம் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் என்னென்ன வீடியோஸ் இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியலை. அதையும் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிளேலிஸ்ட்டில் உள்ளதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எதில் என்னென்ன இருக்குங்கிறதே தெரியாமல் இருக்கீங்க. அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகே, நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். ஓகே, தமிழ் வந்து புதுசாக படிக்கிறவங்க எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், எதை படிக்கணும்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கீங்க. நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் கூட சொல்லியிருப்பேன், 6th to 10th old and new book first முடிங்க. முடிச்சது பிறகு டைம் இருந்தால் 11th 12th old and new படிங்க. அதையும் முடிச்சுட்டேன் அப்படின்னா அதுக்கு பிறகு டைம் இருந்தால் 2005 எடிஷன் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் தெளிவாக. ஓகே, இப்போ புதுசாக படிக்கிறவங்களுக்கு தியரியெல்லாம் புரியாது, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலில் வந்து கடினமான டாபிக்ஸ் அனைத்திற்குமே இலக்கண விதிகள் எங்கே எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இலக்கண விதிகள் வந்து போட்டிருக்கோம். அந்த இலக்கண விதிகளை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு மற்றதை பார்த்தீங்கன்னா புரியும். என்ன பண்ணுங்கள், பிளேலிஸ்ட்டு போங்க. பிளேலிஸ்ட்டில் நம்ம நிறையா என்ன போட்டிருக்கோங்கிறதே நிறைய பேருக்கு போய் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. பார்க்காம எனக்கு இது வேணும், அந்த வீடியோ வேணும், இந்த வீடியோ வேணுங்கிறீங்க. பிளேலிஸ்ட்டை பாருங்கள். பிளேலிஸ்ட்டை நான் மெதுவாகவே மூவ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து தமிழ் இலக்கண விதிகள் புதுசாக படிக்கிறவங்க ஃபஸ்ட்டு தமிழ் இலக்கண விதிகள்ங்கிற பிளேலிஸ்ட்டில் உள்ளதை எல்லாத்தையும் பார்த்து முடிங்க. இப்போ இந்த இருக்குது தமிழ் இலக்கண விதிகள். இதில் புணர்ச்சி விதிகள் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். புணர்ச்சி விதிகளை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பிரித்தெழுதுக, சேர்த்து எழுதுக, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு எப்படி வந்து பயிற்சி பண்ணணும், எந்த இடத்துலலாம் எந்த புணர்ச்சி விதிகள் பயன்படும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சந்திப்பிழை. சந்திப்பிழை வந்து எப்படி வந்து நீங்கள் பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறதையும் வந்து எப்படி எந்தெந்த ரூல்ஸ் எந்தெந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பேன். அடுத்தது வந்து பிறமொழி சொல்லை கண்டுபிடிப்பது. பிறமொழி சொல்லை வந்து எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம், அதுக்கான விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அடுத்தது இணைப்பு சொற்கள். இணைப்பு சொற்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இணைப்பு சொல்லும் எங்கே எப்படி என்ன காரணத்தினால எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அடுத்தது அதே மாதிரி நிறுத்தற்குறிகள், ஒவ்வொரு நிறுத்தற்குறிகளும் எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அடுத்து தன்வினைக்கும் செய்வினைக்கும் உள்ள வேறுபாடு சொல்லியிருப்பேன். அடுத்து வினாச்சொற்கள். வினாச்சொற்கள் உங்களுக்கு நிறையா இது வந்து எந்த இடத்துல பயன்படுத்துகிறோம், எதனால் பயன்படுத்துகிறோங்கிறது நிறைய குழப்பமாக இருக்கும், அது சொல்லியிருப்பேன். அடுத்து வந்து நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இந்த மூன்று முக்காலம்னு ஒன்று இருக்குது. இதுக்கான விதிமுறைகளெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்கூல் புக் பேக்கில் உள்ள பயிற்சி வினாக்கள், அதாவது பாருங்கள் 12th new Tamil book back, new புக்கில் உள்ள புக் பேக்கில் உள்ள மொழித்திறன் பயிற்சி வினாக்கள் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டு முடிச்சிட்டேன். அடுத்தது 11th new Tamil book back, அதே மாதிரி 11th old Tamil இலக்கண பயிற்சி வினாக்கள், அடுத்தது 12th old book back பயிற்சி வினாக்கள். இதெல்லாம் வந்து அப்போ 11th 12th new and old இலக்கண பயிற்சி வினாக்கள் ஃபுல்லாக இதில் போனீங்க அப்படின்னா எல்லா லெசனுக்குமே டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஓகேவா? எல்லா லெசனுக்குமே வந்து டீட்டெயிலாக இருக்கும். அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ண ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கெல்லாம் வந்து அந்த கொஸ்டினை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். ஓகேவா? அதை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது 11th old சிறப்பு தமிழ், இது வந்து நம்மளுடைய சிலபஸில் கவர் ஆகிறத மட்டும் எடுத்து இதில் போட்டிருப்பேன் சிறப்பு தமிழ் புக் பேக்கில். 12th old சிறப்பு தமிழ் புக் பேக் ஆன்சர் நம்மளுடைய சிலபஸ் குரூப் 4ல் என்ன கவர் ஆகுதோ அதை மட்டும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். அடுத்தது 8th old book 2005 edition போட்டேன். அதுக்கு பிறகு நான் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்ட அந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பில் வந்து இந்த 2005 எடிஷன் மென்ஷன் பண்ணலை, அதனால நான் அதோட வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அடுத்தது 6th to 10th old book back பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒருமை பன்மை பிழை திருத்தம், அடுத்தது வந்து சந்தி பிழை பாருங்கள் 10த்துக்கு 9த்துக்கு, அதாவது டோட்டலாக ஓல்டு புக் பேக்கில் உள்ள சந்தி பிழை டோட்டலாக போட்டிருப்பேன். நிறுத்த குறிகள் வந்து டோட்டலாக போட்டிருப்பேன். அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா இயல் 1ல் நேர்கூற்று தொடர், அயற்கூற்று தொடர், அந்த தன்வினை, அந்த சொற்றொடர் வகைகள் எல்லாமே இருந்திருக்கும். அதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். நான் கவர் பண்ணுறது எல்லாமே வந்து கடினமான டாபிக்ஸ் வந்து எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணிட்டேன். இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மீது இருக்கிற பயம் வந்து தெளியும். அடுத்து வந்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மேத்ஸ் வீடியோ பிளேலிஸ்டெல்லாம் இருக்கும். அளவியல் ஸ்கூல் புக்கில் உள்ளது போட்டிருப்பேன். அடுத்தது எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப் இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த ஷார்ட்கட் எல்லாமே சொல்லியிருப்பேன். அதில் விட முக்கியமான பிளேலிஸ்ட் எது அப்படின்னா இந்த ஃபைனல் ரிவிஷன் பிளேலிஸ்ட்டு. இந்த பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னவெல்லாம் இருக்கும் அப்படின்னா தனி வட்டி ஃபைனல் ரிவிஷன் 15 மாடல்ஸ் ஒன்லி. அடுத்தது வந்து கூட்டு வட்டி எத்தனை மாடல், ஒரு மாடலுக்கு ஒரு கணக்குன்னு 12 மாடல் நடத்தியிருக்கேன். அடுத்தது வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் 7 மாடல். அதுக்கடுத்து வந்து LCM 10 model, HCF 8 model, LCM and ஹெச்சிசிஎஃப்க்குள்ள தொடர்பு 8 மாடல். அடுத்தது ஏபிஜிபி அது ஃபுல்லாக வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கடுத்தது வந்து மென்சுரேஷன் ஃபுல்லாக போட்டிருப்பேன். அடுத்தது Time and work ஃபுல்லாக போட்டிருப்பேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசனிங் 2023 to 24 கேட்கப்பட்ட ரீசனிங் கொஸ்டின்ஸ் அனைத்தும் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். ஓகேவா? 2023 to 24 கேட்கப்பட்ட ரீசனிங் கொஸ்டின்ஸ் அனைத்தும் இந்த வீடியோவில் இருக்கும். ஓகே, இந்த ஃபைனல் ரிவிஷன் பிளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறதுக்கு தான் வந்து இதை வந்து நான் வீடியோவே மேக் பண்ணேன். ஓகே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.